இன்றைய நாளை பொறுத்தவரையில் இலங்கையில் அந்த புதிய அரசாங்கம் ஒன்று ஆட்சி அமைத்த பிறகு முன்வைக்கப்படுகின்ற முதலாவது வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்படுகின்ற தினமாக அமைந்திருக்கிறது.
ம் நாடாளுமன்றத்தில் எதிர்பார்ப்புகள் நிறையவே இருக்கிறது.
என்ன நாடாளுமன்றத்தில் ம்
குறிப்பாக பிரதமரை பொறுத்தவரையில் வடக்கிக்கான விஜயத்தை மேற்கொண்டிருந்தார்.
ம்
அவங்க நிறைய சொன்ன கருத்துக்களும் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
இப்படி நிறைய விஷயங்களை பற்றி பேச வேண்டியிருக்கிறது. இது இவை தவிர இன்னும் வேறு வேறு கோணங்களிலும் நாங்கள் பல விடயங்களை ஆராய்ந்து உங்களோடு பகிர்ந்து கொள்வோம் என்று உங்களுக்கு தெரியும். கொழும்புல நீங்க நல்ல வெயிலா இருந்தாலும் கூட ஒரு குளிரான காற்று வீசுது, கவனிச்சிங்களா டிலா? நீங்க கவனிச்சிங்களா?
உம் கவனிச்சு நான் கவனிச்சேன் உணர்ந்த நான்.
உணர்ந்தீங்களா? ம்
அதே மாதிரி தான் பிரித்தானியாவிலேயும் நேற்று நண்பர் ஒருத்தர் வீடியோ கால்ல வந்திருந்தார்.
ஆ ஆ ஆ
நல்ல வெயில் அடிச்சது, ஆனால் குளிர் என்று சொன்னார். கடும் குளிர், வெளியே இறங்க இயலாது.
குளிரோ? ம்
அது மட்டும் இல்லாமல் பிரித்தானியாவில் ஒரு கிழமைக்கு பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது.
ம் அது அது மட்டும் இல்லை, கனடாவில் வந்து எப்போதும் இல்லாத அளவுக்கு ஏதோ பனிப்பொழிவாம்.
அங்கே இதையும் சொல்லிவிட சொன்னாரு. ஓ, ஏன் தெரியுமா இதெல்லாம் சொல்றோம் நாங்க?
ஆ ம் ம்
அவங்க சொல்றாங்க, நீங்க இங்கத்த செய்திகளையும் அடிக்கடி சொல்லுங்க, ஏண்டா உங்களுக்கு இங்க விளங்குது இல்ல, உங்களோட ஃபேன்ஸ் வந்து அதிகமா இருக்கிறாங்க.
அதாவது சர்வதேச நாடுகள் நிறைய வெளிநாடுகள்ல Sooriyan வானொலி கேட்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஓ
தங்களுடைய வாகனங்களே பொருத்தி கொண்டிருக்கிறாங்க.
ம்
மிக இலகுவா இலங்கையில் எப்படி வாகனங்கள்ல கார்ல Sooriyan FM கேட்டு பழைய இருக்கிறாங்களோ அந்த மாதிரி அங்கேயும் கார்லயே கேட்கக்கூடிய மாதிரியான சிஸ்டங்கள்லாம் அங்கே இருக்கு.
ம்
அப்ப ம்
அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி கனடாவில எல்லாம் நிறைய நண்பர்கள் அந்த வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க, பாத்தீங்களா? பனிப்பொழிவு எப்படி இருக்குன்னு.
ம் ஆகவேதான் நாங்கள் அடிக்கடி இந்த வெளிநாட்டு சம்பந்தமான விஷயங்களையும் சொல்றோம்.
வா.
என்னடா அந்த அளவுக்கு எங்களை கேட்கிறாங்க, வீடுகளில் சத்தமா Sooriyan FM ஒலிக்க விட்டன.
ம் ரைட்.
இப்ப இந்த ஏன் நாங்கள் அந்த காற்று குளிர் என்றெல்லாம் கதைக்கிறோம் என்று சொன்னால், ரத்தினபுரி மாவட்டத்தில் தான் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மிக அதிக பலவான வெப்பநிலை பதிவாயிருக்கிறது.
ம் ம் இது வெப்ப காலம். நாங்களும் அடிக்கடி நிகழ்ச்சியில சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த வெப்பமான காலநிலை நவா ஏப்ரல் நடுப்பகுதி வரை தொடரும் என சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல குளிர் ஆகாரங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், நல்ல தண்ணீர் நீர் ஆகாரங்களை தான் எடுத்துக்கொள்ளணும் இல்லையா, முடிந்த அளவு.
ம்
இதனால் வெப்பத்தினால் எவ்வளவு நோய்கள் வரும் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா.
ஆக அதிலிருந்து எங்களை எல்லாம் தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஆசியா கண்டம், அதே மாதிரி ஆப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய கண்டங்கள்ல தான் அந்த நாடுகளும் அதிக வெப்பநிலையினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
மோடி அவர்கள் விடிய காலையிலே அதிரடியான ஒரு அறிவிப்பை அறிவித்திருக்கிறார். என்ன அவசரமான அறிவிப்பு.
உம் அவர் எக்ஸ் தளத்துல அவசரமாக அறிவித்திருக்கிறார். ஐந்து முப்பத்தி ஆறு அளவில் அதிகாலையில் டெல்லி அதனை சுற்றுப்புற இடங்கள் எல்லாம் நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கிறது. ம்
எனவே பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுங்கள், பாதுகாப்பாக இருங்கள் என்ற விஷயத்தை அவசர அறிவிப்பாக வெளியிட்டிருக்கிறார் எக்ஸ் தளத்தினூடாக.
ம்
அந்த எக்ஸ் தளத்தை பற்றி பேசுகின்ற போது அந்த எக்ஸ் தளத்தினுடைய உரிமையாளராக இருக்கிற இலான் மஸ்க் இருக்கார் தானே, அவர் இப்ப அமெரிக்காவில் மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிறார்.
ம்
ட்ரம்ப் அவர்கள் இவருக்கு மிக முக்கியமான பொறுப்பினை வழங்கியிருக்கிறார்.
ம்
இந்த நேரத்தில் தான் இந்த இந்தியாவுக்கு வழங்கி வந்த மிகப்பெரிய நிதி உதவியை இப்போது இலான் மஸ்க் அதிரடியாக வெட்டிட்டார்.
வெட்டிட்டார். என்னத்துக்காக?
ஆஹ் இந்தியாவில் தேர்தல் நடைபெறுகின்ற நேரத்தில் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கிறதுக்காக வழங்கப்பட்ட வந்த இருபத்தொரு மில்லியன் டாலர்ஸ் இருபத்தொரு மில்லியன் டாலர்ஸ் நிதியை நிறுத்துறதுக்கு அவர் முடிவெடுத்திருக்கிறார்.
ம்
சும்மா தேவையில்லாத செலவு இது, அமெரிக்காவுக்கு தேவையில்லாத செலவு. இந்தியாவில் வாக்கு வீதத்தை அதிகரிக்க வைக்கணும்ன்றதுக்காக, அதை ஊக்குவிக்கிறதுக்காக, அதை ப்ரொமோட் பண்றதுக்காக வாக்கு அப்படின்றது எவ்வளவு முக்கியம், அந்த மாதிரியான விஷயங்களை வந்து மக்களுக்கு கொண்டு செல்றதுக்காக, ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக எல்லாம் செலவழித்த பணம் அப்படின்றது அமெரிக்காவுக்கு தேவையற்ற செலவு என்று எலான் மஸ்க் கருதினார்.
ம் ம்
அதனால் அதை வெட்டிட்டார்.
ரைட். ஆஸ்திரேலியால என்ன மாதிரி வீடு வேண்ட பிளான் இருக்கா?
பிளான் இருந்ததுதான். நான் இப்பதான் அந்த பிளானுக்கு வச்சுட்டாங்களே தடைய, போட்டுட்டாங்களே தடை.
ஓ, இலங்கையர்களும் இப்ப நம்ம நம்மளை தெரிஞ்ச கூட்டாளி மாதிரிலாம் ஆஸ்திரேலியால வீடு வேண்டணும் அப்படின்னு சொல்லலாம் பேசிக்கொண்டு இருந்தாங்க.
ம்
இரண்டு ஆண்டுகளுக்கு தற்காலிகமாக அங்கே தடை விதித்திருக்கிறாங்க. வெளிநாட்டு, அதாவது வெளிநாட்டவர்கள், உள்நாட்டு மக்களுக்கு தான் ஊக்குவிப்பு முதலிடமா.
ஓஹோ, வெளிநாட்டவர்கள் பொதுவாகவே ஆஸ்திரேலியால காணிகளை வாங்கி போடுறது, வீடுகளை வாங்குறது, இந்த மாதிரியான வேலைகளை செய்துட்டு இருந்தாங்க.
ம்
அங்க பெரிய நிலப்பரப்பு தானே அது.
ஓ அதான் அதான் அதுல அடிப்படையில் அந்த சீன நாட்டவர்கள், நெதர்லாந்து, அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லாம் ஆஸ்திரேலியால வீடுகளை வாங்கி வாங்கி குவித்து வந்தாங்களாம்.
ம் இப்ப அதெல்லாம் சிக்கலாயிட்டது. இனி இனி முடியாதாம், தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு வருடங்களுக்கு இப்படி ஒரு தடையை விதித்து அந்த நாட்டு அரசாங்கம் அதனை அமுல்படுத்தி இருக்கிறது.
ம் இரண்டு ஆண்டுகளுக்கா?
ம் சரி.